Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய chukauni recipe தான் பார்க்க போகிறோம். இது ஒரு nepali recipe. ரொம்ப ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 400 மில்லி போல் தயிர் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். தயிர் பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பான தயிராக எடுக்க வேண்டாம். இப்போ இதை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இல்லைனா ஃபோர்க் வச்சு நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து வத்தல் பொடி வந்து சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவு வந்து சாட் மசாலா சேர்த்துருக்கிறேன். சாட் மசாலா ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு அந்த மசாலா நம்ம சேர்த்துருக்கிற அந்த பொடிகளெல்லாம் கட்டி எதுவும் இல்லாமல் அந்த தயிரோடு அந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ஓரளவு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மல்லி இலை அதையும் இந்த மாதிரி சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு பெரிய சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். அது ஏற்கனவே வேக வச்சு எடுத்துருக்கிறேன். வேக வச்சு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அந்த தயிரோடு கலந்து எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதில் தாளிப்பு சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு கடாய் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு வந்து மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தக்கன வத்தல் பொடி கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வந்து கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்துருக்கிறேன். இது உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம கடுகெல்லாம் சேர்த்து பொரிய விடுறோம்ல அந்த டைம்லேயே ஒரு 2-3 வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம் வெந்தயம். இப்போது நம்ம அந்த தாளிப்பை நம்ம ஏற்கனவே தயிர் உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கூடவே இதை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் எப்படின்னா சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லை, சுட சுட சாதத்தோட சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸி தான், கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். வெங்காயம், உருளைக்கிழங்கு அதோட தயிரும் சேர்த்து சாப்பிடும்போது அந்த தாளிப்போடு சேர்த்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கலந்து எடுக்கும்போது தயிர் ரொம்ப கட்டியாக இருந்த மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். அதுக்காக வேண்டி அதிகமாக சேர்க்க வேண்டாம். நீங்கள் உங்கள் தேவைக்கு தக்கன நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதான். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.